அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, வளைவு. ஆங்கிலத்தில் வளைவு அப்படின்னா பென்ட்டு. பென்ட்டு. இடமிருந்து வலம். இரண்டு, நீர்வாழ் உயிரினம். நீரில் எது வாழும்? மீன். மீன் தான் வாழும். இடமிருந்து வலம். மூன்று, ஆடிக்காற்றில் டேஷ் பறக்கும். ஆடிக்காற்றில் டேஷ் பறக்கும். அம்மி பறக்கும். அம்மியும் பறக்கும். நான்கு, கீழிருந்து மேல். மகளிர். மகளிர்னா இன்னு, இன்னில் முடியுது, ரெண்டே எழுத்து. பெண்ணு, பெ என் பெண். நான்கு, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். நான்கு, நீர்மூழ்கி கப்பலில் இருக்கும் கருவி டேஷ் கோப்பு. டேஷ் கோப்புனா இங்கே பே இருக்குது, ரீ தான் போடணும், பெரி கோப்பு. இப்போ மேலிருந்து கீழ். ஒன்று, சேக்கிழார் இயற்றியது. சேக்கிழார் எதை இயற்றினார்? பெரிய புராணம். பே இருக்கு, ரீ இருக்கு, பெரிய பு ரா ந இம், பெரிய புராணம். பனிரெண்டு, இடமிருந்து வலம். நல்ல செயல்களை இந்த காலத்தில் துவங்க மாட்டார். நல்ல செயல்களை இந்த காலத்தில், ராகு காலத்தில் ரா இருக்கு, கூ மட்டும்தான் போடணும். பதிமூணு, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். பதிமூன்று, வாத்தியார் என்றும் சொல்லலாம். வாத்தியாருக்கு குருன்னு அர்த்தம். கு ரூ இருக்கு, கு போ இருக்கு, ரூ மட்டும்தான் போடணும். பதினெட்டு, வலமிருந்து இடம். ஊதாரித்தனத்திற்கு எதிரானது. ஊதாரித்தனத்திற்கு எதிரானது சிக்கனம். சி ந இம் இருக்கு, சிக்கனம். இருபத்தைந்து, கீழிருந்து மேல். மகனின் மனைவி. மகனின் மனைவி மருமகள். ம ரு ம க இல் மருமகள். இருபத்தி ஐந்து, இவள் ஒரு மந்திரி என்பர். ம இருக்கு, மனைவி. ம நை வி மனைவி ஒரு மந்திரி. இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். தேவன் பெண்பால். தேவனுக்கு பெண்பால் தேவி. தே மட்டும்தான் போடணும், வி இருக்கு, தேவி. பத்தொம்போது இடமிருந்து வலம். குரங்கு ஆங்கிலத்தில் சரியாக இல்லை. குரங்குனா மந்தி, சரியாக இல்லைன்ட்டாங்க. மா இந்து இங்கே வரணும். அப்போ ம இன் தி ம இன் தி. பதினாறு மேலிருந்து கீழ். அவலட்சணம். அவலட்சணம்னா அசிங்கம். ஆ சி இங்கு, இங்கே இங்கு தான் வரணும். அப்போ இது என்னது பார்த்துருவோம், இருங்க இதை எழுதிடுவோம். அசிங்கம். ஆ சி இங் க இம் அசிங்கம். இப்போ பத்தொம்போது மங்கி. மங்கிக்கு மா இங் கீ தான் போடணும் இங்கே. ம இங் கி மங்கி. இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். வேதாளம் டேஸ் ர மாதித்தன் கதைகள் பிரபலம் கலைந்துள்ளது. விக்கிரமாதித்தன் வி தான் போடணும் இங்கே. வி இக்கி விக்கிரமாதித்தன். இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். இருபத்தி மூணு வலமிருந்து இடம். சாதனம் வேறொரு சொல் கலைந்துள்ளது. கருவி. க ரு வி கருவி. ஓகே. பதினாறு இடமிருந்து வலம். நிலவு இல்லாத நாள். பதினாறு நிலவு இல்லாத நாள் அமாவாசை. ஆ மா வா சை அமாவாசை. பதினான்கு மேலிருந்து கீழ். இதை துறக்க வேண்டும் என்றார் புத்தர். இதை துறக்கணும், ஆசையை துறக்கணும். ஆ மட்டும்தான் போடணும், சை இருக்கு ஆசை. பதினேழு மேலிருந்து கீழ். நீர்த்தேக்கம் கால்வாய். நீர்த்தேக்கம் கால்வாய்னா வாய்க்கால். வாய் இருக்கு, வா இ கா இல் வாய்க்கால் வாய்க்கால். பதி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு வலம் இருந்து இடம். திரு டேஷ் பெருமைக்கு நிகரேது. திருமால் பெருமைக்கு நிகரேது. மா தான் போடணும். திருமா இல் திருமால் பெருமைக்கு நிகரேது. இருபத்தி நான்கு இடமிருந்து வலம். பணத்தை கையாளுபவர் காசாளர். கா சா ல இயற் காசாளர். இருபது மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். இருபது பயங்கரவாதி டேஷ் பின் லேடன்.
Osama bin Laden. Osama bin Laden. இது என்னது? இருபது வலமிருந்து இடம். உயிர்காப்பு படகை இந்த மரத்திலிருந்து தயாரிப்பர். முதல் எழுத்து நெடில். ஓக்குங்கிறதுக்கு ஓ ஓ அப்படின்னு வந்திருக்கு. இக்கு ஆன்சர் வந்திருக்கு. அப்புறம் இருபத்தி ஏழு கீழிருந்து மேல். செருக்கு. செருக்குன்னா கர்வம். க இர் வ இம் கர்வம். பதினான்கு இடமிருந்து வலம். விருப்பம் ஆவல். ஆவயில் ஆவல். எட்டு வலமிருந்து இடம். செல்வம் சேர்த்து டேஷ் யாக வாழ்ந்தான். வசதி. வ சதி வசதியாக வாழ்ந்தானா. செல்வம் சேர்த்து வசதியாக வாழ்ந்தான். வசதி வசதி. அப்புறம் மூணு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் மூன்று. சோர்வு. சோர்வுன்னா ஆ இருக்கு தீ இருக்கு. அசதி சாதான் போடணும். அசதி. அப்புறம் இரு பதினைந்து கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பதினை ஆமாம் பதினைந்து. ஏமாற்றுதல். ஏமாற்றுதல்னா வா இருக்கு சா இருக்கு இம் இருக்கு. வா இஞ்ச இம் வஞ்சகம். வா இஞ்ச க இம் வஞ்சகம். ஐந்து வலமிருந்து இடம். அபினிச்செடி விதை. அபினிச்செடி விதை. க ச கசா கச க ச க சா கசகசா. பதினொன்று மேலிருந்து கீழ். சாரி கீழிருந்து மேல் பதினொன்று. கீழிருந்து மேல் பதினொன்று. மனைவியின் சகோதரன் மச்சான். ம இச்சா இன் இருக்கு மச்சான். ஒன்பது இடமிருந்து வலம். அலெக்சாண்டரை எதிர்த்த இந்திய மன்னன் புருஷோத்தமன். புரு சோ இ த ம இன் புருஷோத்தமன். ஏழு மேலிருந்து கீழ். வழி தவறி நகரை டேஷ் சுற்றி வந்து கொண்டிருந்தான். வழி தவறி நகரை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தான். சு இத்தி சுற்றி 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 வந்துட்டு இருந்தான். அப்புறம் ஆறு ஆறு வந்து இடமிருந்து வலம். கணம் என்பதன் எதிர்ப்பதம் லேசு. லே தான் போடணும். லேசு லேசு. பத்து கீழிருந்து மேல். அம்ஜத் கான் வில்லனாக அறிமுகமான இந்திய திரைப்படம் ஷோலே. ஷோலே ஆன்சர் வந்துடுச்சு. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், விருப்பம் ஆசை எழுதிட்டோம். ஆவல் வலமிருந்து இடம் இதையும் எழுதிட்டோம். எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.